மாஸ்டர் கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் பிடியில் இல்லாமல் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த இரட்டை இலை சின்னம் கிடைக்கலனா சேவல் சின்னத்தில் கூட நிற்போன்ற மாதிரி பொதுக்கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பாலிக்காக டெல்லிக்கு எச்சரிக்கும் வகையில் ஒரு தொண்டன் காமிச்சது. அதே மாதிரி வந்து ஓபிஎஸ்க்கு ஒரு கட்டாயத்தில் இருக்கார், இணைக்கணுன்ற கட்டாயத்தில். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிமுக விட்டு ஸோ விஜய் கட்சிக்கு போகிறதுக்கு தொடக்கம் ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட மஃபா பாண்டியராஜன் இவங்கெல்லாம் கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தெரியுது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிமுக கூடாரத்தை விட்டு பார்த்தீங்கன்னா காலி பண்ணுறதா வந்து தகவல் பரப்பரப்பாக பேசப்படுது. அதே மாதிரி ஓபிஎஸ் அணியிலும் மருது அழகுராஜும் போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. டெல்லியோட கெடு என்ன பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பிறந்த நாள் 24ஆம் தேதி வரைக்கும் தான். ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கலைன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல். முதல் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும். பொதுச் செயலாளர் அவர் கிடையாது, செங்கோட்டையனை தான் பார்த்தீங்கன்னா முன்னிறுத்தணுன்ற ஒரு செக்கும் வச்சிருக்காங்க. இதனால எடப்பாடி பழனிசாமி என்ன ஆனாலும் பார்த்துடலாம்ன்ற எண்ணத்துக்கு வந்திருக்கதா தகவல் வெளியா இருக்கு. ஸோ இதை தொடர்ந்து வந்து ராஜேந்திர பாலாஜிக்கும் சிக்கல். சிபிஐ விசாரணையை பார்த்தீங்கன்னா அவர் 33 பேருக்கு வந்து வேலை வாங்கி தரதா சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் இருக்கு. பார்த்தீங்கன்னா பால்வளத்துறை அமைச்சர் இருக்கும்போது அந்த வழக்கும் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. CV Shanmugam பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஒரே ஒரு மாவட்ட செயலர், திமுக பார்த்தீங்கன்னா 3 மாவட்ட செயலர். ஒன்று பொன்முடி மகன், அடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் மஸ்தான், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதிமுக முன்னாள் எம்பிஆர் இருந்தார் லட்சுமணன் சொல்றவர். இப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு 300 ஸ்வீட் பாக்ஸ் வந்து எடுத்து வந்திருக்கதா சொல்றாங்க. செங்கோட்டையன் கொடுக்கல, சசிகலா தான் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸே கொடுக்குறாங்க. RB Udhayakumar பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், அம்மா பேரவைக்கு அவர் தான் பொறுப்பாளராக இருக்காரு. நான் திண்ணை பிரச்சாரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தார். எல்லா மாவட்டத்தையும் பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியாச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த மாவட்டத்தில் வந்து பெரிய லெவலில் ரியாக்ஷன் காமிக்கவே இல்லை. போயா தலைமையே மாறு போகிற மாதிரி இருக்குது, நீனே கட்சியில் இருப்பையா இல்லையான்னு தெரியலன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா RB உதயகுமாருக்கே வந்து யாருமே பெரிய லெவலில் மதிப்பு கொடுக்கலன்றாங்க. ஏன்னா வந்து அந்த நிலைமையில தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்த விதம் பார்த்தீங்கன்னா சரியில்லைன்ற பட்சத்தில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி, அதே மாதிரி துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், அதே மாதிரி வந்து அவைத்தலைவர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பதவியெல்லாம் சிக்கலில் தான் முடியுன்றாங்க. வரிசையாக ராஜேந்திர பாலாஜி பொறுத்து எல்லாருமே கொஞ்சம் பயத்தில் இருக்காங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் ஃபைலை தட்டி தூக்குறதுக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸும் ஒரு நெருக்கடியில் இருக்கு. ஒன்றிணைந்த அதிமுக பார்த்தீங்கன்னா உருவாக்குறதுக்கு தொடர்ந்து ஒரு முயற்சி பண்ணிட்டு வர்றாங்கன்னு சொல்கிறாங்க. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமியோட பெரிய லெவலில் டச் இல்லை. எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிற விழாவிலையும் கலந்துக்கல. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பேரை கூட பெரிய லெவலில் சொல்லவே இல்லை, பொதுச்செயலாளர் மட்டும்தான் சொல்றாரு. இவர் யாரு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து செங்கோட்டையனும் பெரிய லெவலில் அதிமுக இருக்க உறுப்பினர்களும் செங்கோட்டையன் பேரை வந்து பெரிய லெவலில் போஸ்டரில் போடுறதுலன்ற ஒரு குற்றச்சாட்டுமே இருக்கு. மொத்தத்துக்கு எடப்பாடி பழனிசாமியோட அரசியலை இது மிகப்பெரிய லெவலில் சரிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கதா சொல்றாங்க. இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா கிடைக்கான்ற ஒரு சிக்கலில் தான் இருக்கு. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மனு போட்டிருக்கார் புகழேந்தி, சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை விஷயமா வந்து விசாரிக்கணுன்ற மாதிரி. இன்னொன்று குமாஸ்தா வேலைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா CV Shanmugam வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுக்கும் தக்க நடவடிக்கை எடுக்கணுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்களா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the video.